அப்படி ஒரு ஹீரோ எல்லாம் நான் பார்த்ததே இல்லை. கிரேட் மேன், கிரேட்டஸ்ட், எக்ஸ்ட்ராடினரி. சில பேர் நம்பவே மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு hero sir Vijayakanth sir. Too good. அவ்வளோ நல்லா எல்லாம் இருக்க முடியுமா? அப்படி இருக்கும். அப்படி ஒரு நல்லா இருக்கு. நான்
பதினெட்டு பட்டி ஜனங்களை என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன். நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த இந்த மண்ணு மேல சத்தியமா சொல்றேன்.
கூட பெரிய தொல்லை அவர்னால தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா எகிரி செவுத்துல ஏறி அடிச்சு டூப் போடாம ரோப்பு கட்டாம இப்படி எகிரி அடிச்சாருன்னா நானே ஹீரோவை நடிச்சிருக்கிறேன். இப்ப எங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து விடிய நம்ம தலையில தான் வந்து.
இப்ப யாருன்னு தெரிஞ்சு போச்சு. Thank you. என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்? என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்? அவங்க ஏர்போர்ட்டுக்கு கரெக்டா வந்து காத்திருந்ததுக்கும் காரணம் இருக்கு, நீங்க லேட்டா வந்ததுக்கும் காரணம் இருக்கு, இப்ப நீங்க இந்த ஆர்டரை கிழிச்சு போட்டதுக்கும் காரணம் இருக்கு. What do you mean? Robin தப்பிக்கிறதுக்கு டெல்லி போலீஸ உடந்தையா இருந்திருக்குன்னு சொல்றேன். மிஸ்டர் சுபாஷ், கொலைகாரனை தப்பிக்க
இருக்கிறது ஒரே ஒரு விஷயம், ஆனஸ்டி. அவர் மாதிரி ஒரு நல்லவர் நான் சினிமாவில் பார்த்ததும் கிடையாது, இனிமேல் பார்க்க போறதும் கிடையாது. இது நான் உறுதியா எங்க வேணாலும் சொல்லுவேன். அதே மாதிரி.
தெரியல. Because there are days when Vijayakanth sir வந்து ஃபோன் பண்ணி சரத் ஒரு கதை கேட்டால் அது உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு. இப்போ சொல்லுவாங்களா எனக்கு தெரியல.
தப்பு பண்ற அரசியல்வாதிய எங்க டிபார்ட்மெண்ட் தண்டிக்கவே கூடாதா? இன்னைக்கு நீங்க சொல்றதை கேட்கணும், நாளைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க சொல்றதை கேட்கணும். இதுக்கு எதுக்கு மேடம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்? உங்க கட்சிக்காரங்களுக்கு காக்கி சட்டை போட்டு அனுப்ப வேண்டியதானே?
படிக்க வச்சிருக்கீங்களா? பட்டம் வாங்கி கொடுத்திருக்கீங்களா? இல்ல. போராட்டம் போராட்டம் புத்திய மாத்தி ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க. அவங்க குடும்பத்தை எல்லாம் சீரழிச்சு நடுத்தருவுல நிறுத்தி இருக்கீங்க.
விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கலையான ஒரு மனுஷன், ரொம்ப அழகாக இருப்பாப்புல ஸ்க்ரீனில் அவர் வந்து. ஸோ ஏதோ ஒரு படத்தில் இன்ட்ரோல் பிளாக்ல சிறையில் பூத்த சின்ன மலர்னு நினைக்கிறேன், ஏதோ படத்தில் இன்ட்ரோல் பிளாக்ல வருவார்னு நினைக்கிறேன். அவர் வந்து அப்படி ஒரு பிஜிஎம்லாம் போட்டு அப்படி காலுக்கெல்லாம் ஷார்ட் வச்சார், நடந்து வந்து நின்னார்னா அது அதுவே வந்து பிரமாதமாக இருக்கும். You feel that அது அது அவருக்கு அவருக்குள்ளே இருக்குது. அது.
என் பிரச்சனை ஒன்று வந்துச்சு அப்போ.
ம்.
யாரோ ஆளுங்களாம் அமிச்சாங்க என் வீட்டுக்கு. ஏதோ நான் வந்து சம்பளம் ஃபுல்லாக கொடுத்தாதான் நான் வந்து ஏதோ கம்ப்ளைண்ட் இருந்தது என் மேலே, அந்த டப்பிங் பண்ண மாட்டேன்னா என்னமோ சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம். ம், ம்.
அப்போ என் வீட்டுக்கு ஒரு பத்து பேர் வந்தாங்க மிரட்டுறதுக்கு. நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணேன் விஜயகாந்த் சார், சார் இந்த மாதிரி வீட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன், அந்த ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி தூங்குனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்புனாங்களே அந்த ப்ரொடியூசர், அவங்களுக்கு ஃபோனை போட்டு இனிமேல் அது ஷாம் பிரச்சனை இல்லை, அது என் பிரச்சனை,
Wow sir.
இது வந்து நடிகர் சங்கம் என் பிரச்சனை இது அப்படின்னு சொல்லி, ஷாம் எங்கேயுமே நீ வரக்கூடாது, இந்த ப்ராப்ளம் நான் சார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி he sorted out the problem.
நிறைய பேருக்கு லைஃப் கொடுத்த ஒரு பர்சன்.
What a genuine person. என்னைய வந்து ஏ சாமி மதுரை தெரியும்ல தம்பி அப்படின்னு அப்படியே போய் கட்டி பிடிச்சிக்கிறது, அவ்வளோதான் அவரை.
ஒரு ஆன்சர் தான் சார்.
நான் தான் நான் மூணு நாள் ஷோ போயிருக்கேன். அந்த மதுரை மதுரை இருக்குல்ல, அது பயங்கரமாக சிங்க் ஆகிடும் எனக்கும் கேப்டனுக்கும்.
அந்த கனெக்ட் சிங்க் ஆயிரு. ஓகே ஓகே, அடுத்த ஃபோட்டோ.
பட்டு அமேசிங் பர்சன்.
அவ அவரை மாதிரி ஒரு மனிதாபிமானம் மிக்க, உண்மையிலேயே லீடர்னா லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிற ஒரு பர்சன் விஜயகாந்த் சார். ஏன்னா அவருடைய செட்டுக்கு போயாச்சுன்னா அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதே சாப்பாடு தான் கடைநிலை ஊழியர் வரைக்கும், இந்த லைட் பாய்னு உட்கார்றாங்க பாருங்க, அவங்க வரைக்கும் அதுதான் சாப்பிடுவாங்க.
ம்
அண்ட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சில இடத்துல என்னன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு வரும்போது சரி கொடுக்கணும், அது ஒரு கடமை, அது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம் ம்
இவங்க அப்படி கிடையாது. சார் வந்து ஸ்பெஷல் மெனுவே கிரியேட் பண்ணுவார் எல்லாருக்கும்.
ஓ
சாப்பாடு விஷயத்தில் உண்மையிலேயே சொல்கிறேன், அது அது அந்த கொடுத்து கொடுத்தே வந்து உண்மையிலேயே சிவந்த கைகள்னா விஜயகாந்த் சார்.
ம்.
அவர்கிட்ட ஹெல்ப்புன்னு போய் நிற்கிறவங்களும் சரி, சாப்பாடு போடுறதுலையும் சரி, எல்லார்கிட்டையும் பழகிறதுலையும் சரி, அவர் அடிச்சுக்கிறதுக்கு இன்னொருத்தர் யாருமே கிடையாது.